அவங்க வீட்டுல உள்ள எல்லாரும் முன்னாடியுமே இது ஒரு பொண்ணே கிடையாது, இது ஒரு ஆண்னு சொன்னோன்னே அவங்க அப்பா இவளை அடிச்சு உள்ள போ சொல்லிடுறாரு. ஆக்சுவலா இவருக்கு 3 குழந்தையுமே ஆண் குழந்தையா தான் பிறக்குது. தனக்கு பெண் குழந்தை இல்லையேன்னு மூணாவது கடைசி பையனுக்கு ஒரு பொண்ணோட ட்ரெஸ்னா போட்டு சின்ன வயசுல அழகு பாக்குறாங்க. ஆனா இந்த பையன் வளரும் போது பொண்ணோட ட்ரெஸ் தான் போட்டுக்கிறான், பொண்ணோட ஃபீலிங்ஸ் தான் இவனுக்கு வரனால அதை கேட்டதும் இவங்க அப்பாவும் அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு இவனை கூட்டிட்டு போய் டாக்டர் காட்டுறாங்க. டாக்டர் இவனை செக் பண்ணிட்டு இவனை பாக்குறதுக்கு ஒரு ஆணாதான் இருப்பான், ஆனா இவனுக்குள்ள இருக்கிற ஃபீலிங்ஸ்னா ஒரு பொண்ணோட ஃபீலிங்ஸா இருக்கும்னு சொல்றாரு. இவனுக்கு ரொம்ப சின்ன வயசா இருக்கிறனால இவனுக்கு இப்பயே ஆபரேஷன் பண்ணி இவனை முழுசா பொண்ணா மாத்திரலான்னு சொல்றாரு. ஆபரேஷன்னா நல்லபடியா முடிஞ்சு இவங்க வீட்டுல இருக்கும் போது அந்த ஊர்வாயை அடைக்கிறதுக்காக இவங்க வீட்டையே காலி பண்ணி வேற ஊர்ல செட்டில் ஆயிருவாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு அழுதுகிட்டே, நீங்க எல்லாம் மத்தவங்க எப்படி பாப்பாங்கன்னு தான் யோசிக்கிறீங்க, என்னோட ஆசை என்ன, என்னோட கனவு என்னன்னு ஒரு நாள் கூட என்கிட்ட நீங்க கேட்டதில்ல, நானும் உங்க வீட்டுல உங்களுக்கு ஒரு புள்ள தானே, என்ன மட்டும் ஏன் யோசிச்சே பார்க்க மாட்டீங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறா. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த இவளோட அண்ணன் உன்னோட ஆசைய நான் நிறைவேத்துறேன் என்கிட்ட சொல்லுன்னு சொல்றான். இதெல்லாம் கேட்ட அம்மா அப்பா அண்ணன் எல்லாருமே உன்னோட ஆசையை நாங்க நிறைவேத்துறோம், உன் கூட நாங்க நிக்கிறோமான்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு நினைச்ச மாதிரி மிஸ் பியூட்டி காம்படிஷன்ல கலந்துகிட்டு இவளும் வின் பண்ணிடுறா. இந்த பொண்ணு வின் பண்ணது மட்டும் இல்லாம நான் ஒரு பொண்ணே கிடையாது, நான் ஒரு திருநங்கைங்கிற உண்மையவும் சொல்லிடுறா. அடுத்து வர எல்லா ஃபைனல் ரவுண்ட்லயும் இவ கலந்துகிட்டு எல்லாத்துலயுமே வின் பண்ணி இவ லட்சியத்தை அடைஞ்சிடுறா.